विवाट मारा कन्फना किता दू सुधी तालुक्यात न्यान मुली फंश ते उडाट मारा कन्फना किता न हंत हंत सहा

என்ன கேட்கறீங்க கிரே நான் இருப்பாக அந்த டைம்க்கு டைம்க்கு என்ன பண்ணுங்க கொஞ்சம் டிஞ்சர்ஸ் பண்ற எல்லாரும் தான் வீட்டுக்கு அ리 ஹிரு பண்ணினா ஏத்துறாங்க அதுக்குக்கு என்ன பண்ணுங்க அவங்க கரெக்டா வந்து நிக்குது எல்லாரும் வந்து நிக்குது ஏன் விடுறானே சாதிங்க வந்து நிக்குது எனக்கு சாத்தியமா வந்து நிக்குது बोलिया आंटा प्लेस दे रहे हो तुम लोग नंदी इधर ला फिर नीना बाइले नीना पर बोलते हैं ना नीना ने तो मन से भी जीत ये तो अकेले मेरे को जीना चाहता तो नहीं और बाइले के एंट्री ना ना क्यों इतने बाहर यार का बाहर जाना वर में पावर ही लिए रहा है नंबर वन के लिए पहले ही तुमने खाना किसी का

பாவா ஓகே சால பர் அனசாத்திய சாலி பார்க்கல சுமார நன் டவுட் ஐத்து இது சாலிக்கு அல்லது தாரியில் அப்பட மா

ஒன்னை எனக்கு மனைவி கிதாலை மண்டி கொடா கொடி கொட்டான மொதல கால் ஆக்கிர் அதுக்கு <laughs>

மதி ஆன்க்கு மதி ஆனா என்னெட்டு